Hello guys, this is Greenlinenurserygarden. எல்லாருமே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. சாப்ளிங்ஸ் வந்து காம்போ ஆஃபரு. என்னடா எல்லா நர்சரியில் வந்து சாப்ளிங்ஸ் கொடுத்துட்டாங்களே, இவங்க மட்டும் கொடுக்கலையேன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். பட் நாமளும் சாப்ளிங்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒன் மந்த்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்ச வரையும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ரேரான டைப்பில் வந்து சாப்ளிங்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. முடிஞ்ச வரையும் எல்லாருமே வீடியோ வந்து எண்டு வரையும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைப்பாக வந்து கொடுப்போம். அதாவது ஒன்று மறிக்கொழுந்து, ரெண்டாவது மருகு, மூணாவது வந்து மாசிப்பத்திரிங்க. சாப்ளிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியான சாப்ளிங்ஸ் தான் கொடுப்போம். ட்ரை பேக் வராத அளவுக்கு வந்து நம்ம சேஃபாக வந்து கொடுப்போம். எல்லாருக்குமே வீட்டுக்கு வந்து தேவையான ஒரு வெரைட்டியில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சாமந்தினா வந்து பார்த்திங்கன்னா three or four month six month வரையும் டைம் எடுத்துக்கும். பட் ஆனால் இந்த மறிக்கொழுந்து, மருகு, மாசிப்பத்திரிலாம் அப்படியே வந்து கிடையாது. ஜஸ்ட் வந்து டுவெண்ட்டி டேஸு அப்படி இல்லைன்னா ஒன் மந்த்துக்குள்ளவே நம்ம வந்து வேணுன்ற அளவுக்கு வந்து சாப்ளிங்ஸ் வந்து இதுலேருந்து கட்டிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரேரான வந்து வெரைட்டி எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது வந்து மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. மறிக்கொழுந்து வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்றது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மெடிசன் ஹர்பருக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பூ வந்து கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஹை ஃப்ரேக்ரன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாங்க. இதில் ரொம்ப அதிகமாக ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக இதில் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மருகுங்க. மருகு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மருகு எல்லாமே வந்து பிளான்ட்டை தான் வாங்கியிருப்பாங்க. எல்லாமே ஒன் கேஜி பேக்கில் தான் வாங்கியிருப்பாங்க. நம்ம சாப்ளிங்ஸாகவே கொடுக்க போகிறோம். சாப்ளிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாப்ளிங்ஸ் ஒரு குச்சி மாதிரி வந்து கொடுக்காம நல்லா பெரிய டைப்பாக வந்து கொடுக்குறோம். சாப்ளிங்ஸ் வந்து மூணு ஆறு நாலு பிரான்ச்சஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து கொடுக்க போகிறோங்க. சின்ன சாப்ளிங்ஸாக இல்லாமல் பெரிய டைப்பாக வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் சாப்ளிங்ஸே வந்து பார்க்கலாம். ஒரு சாப்ளிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா மூணு நாலு அஞ்சு பிரான்ச்சஸ் வந்து இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து சாப்ளிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து க்ரோத்தை வந்து கொடுக்க போகிறோம். முடிஞ்ச வரையும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு இது மட்டும் இல்லாமல் நம்ம இதுவும் இதுக்கப்புறமா வந்து ஜூன் மந்த்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ரோஸ்மெரி இந்த மாதிரி வந்து டைப்பில் எல்லாமே கொடுக்க போகிறோம். ரோஸ்மெரியும் வந்து கட்டிங்ஸாக வந்து கொடுக்க போகிறோம். சாப்ளிங்ஸாக வந்து வரப்போகுது, அதுவும் வரப்போகுது. பட் ஆனால் ஜூன் மந்த்து வந்து தான் கொடுப்போம். இப்போதைக்கு இந்த மூணு டைப் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நேரம் ப்ராசஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோங்க இந்த வெரைட்டி எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த டைப்பில் வைக்கணும், ப்ளஸ் வந்து எந்த இடத்துல ரீபாட் பண்ணணுன்றதை வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே முக்கியமாக செமிஷேடில் தான் வந்து இருக்கணும். இது மட்டும் இல்லைங்க, இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, எல்லா நர்சரியில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, சாமந்தியும் சரி செமிஷேடில் மட்டும்தான் வைக்கணும். ஏன்னா சம்மர் டைமில் கண்டிப்பாக நீங்கள் டேரெக்ட் சன்லைட்டில் போய்ட்டு வச்சிங்கன்னா மணி வேஸ்ட் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா பிளான்ட் வந்து கருகிடும். எல்லாமே செமிஷேடில் வைங்க. ஏன்னா எங்களோட அனுபவம் நாங்கள் சொல்கிறேன், நர்சரியோட அனுபவம் சொல்கிறேன். செமிஷேடில் வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து இதுவும் செமிஷேடில் தான் வச்சாகணும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தான ஒரு பிளான்ட்டுனா மறிக்கொழுந்து மருகும். மாசிப்பத்திரி நீங்கள் எங்கே போட்டாலும் காடு மாதிரி வளரக்கூடிய வெரைட்டி தான். அதே மாதிரி தான் மருகு மறிக்கொழுந்து வளரும். ப்ளஸ் வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது இந்த வெரைட்டிக்கு. அந்த அந்த டைம் மாதிரி பார்த்துட்டு எந்த இடத்துல வைக்க முடியுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். நல்லா வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டை தான் கொடுப்போம். ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபோஷ்னல் அண்டு எஸ்டி க்ளோஸ் பாக்ஸாக வந்து கொடுப்போம். ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி வந்து சீக்கிரமாக நம்ம கொடுக்க போகிறோம். ப்ராசஸ்ஸு மினிமம் வந்து இதுக்கு வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், டென் டேஸ் ஆச்சு ஆகும். ஏன்னா எல்லாருமே ஆர்டர் கன்ஃபார்ம் எடுத்துகிட்டு அதுக்கு ப்ராசஸ் நிறைய இருக்குது. அட்ரஸ் எழுதணும், பேக் பண்ணணும், ட்ராக்கிங் ஐடி வந்து கொடுக்கணும், முதற்கொண்டு கொடுக்கணும். அதுக்கு எல்லாமே டைம் ஓவர் ஆகும். எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள், டென் டேஸ்க்கு மேலே வந்து ஆகிடும். பிளான்ட் வந்து அனுப்புறதுக்கு டென் டேஸ் டைம் எடுக்கும். அனுப்பும் போது நாங்களே வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம், பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து டிஸ்பேச் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் ஐடியும் மென்ஷன் பண்ணி ஆயிடுவோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு ட்ராக் பண்ணி சீக்கிரமாக ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நீங்கள் சீக்கிரமாக ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து அப்டேட்லாம் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.